மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளிலே வேதவசனத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் மனமகிழ்ச்சி அடைகிறேன். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் ஒரு சில வசனங்களை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஆதலால் கிறிஸ்துவுக்குள் யாதொரு ஆறுதலும் அன்பினாலே யாதொரு தேறுதலும் ஆவியின் யாதொரு ஐக்கியமும் யாதொரு உருக்கமான பட்சமும் இரக்கங்களும் உண்டானால் நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்பும் உள்ளவர்களாயிருந்து இசைந்த ஆத்துமாக்களா ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள். ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரையொருவர் தங்களிலும் மேன்மையுள்ளவர்களாக எண்ண கடவீர்கள். அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். இது ஒரு அருமையான ஒரு இந்த அதிகாரத்திலிருந்து பேசக்கூடிய ஒரு காரியம் என்ன அப்படின்னா, 5வது வசனம் சொல்கிறது, கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. ஒரு குறிப்பிட்ட காரியத்தை வைத்து பேச விரும்புகிறேன். What is our standard in love? நம்மளுடைய அன்பின் தரம் என்ன? எந்த ஒரு பொருளை நம்ம வாங்குறதுக்கு முன்னாலையும் இந்த காலத்துல ரிவ்யூஸ் பார்க்குறோம். எத்தனை ரிவ்யூ வந்திருக்கு, எத்தனை ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்குறாங்க, இதனுடைய ஸ்டாண்டர்ட் என்ன, என்ன மெட்டீரியலா இருக்குது. ஒரு காசு கொடுத்து நம்ம பொருள் வாங்கும்போது பொருளுடைய தரத்தை பார்த்து நல்ல தரமா வாங்கணும் அப்படின்னு சொல்லி அதை நம்ம வாங்குறோம். அப்படி இருக்கும்போது நம்முடைய அன்பின் தரம் என்ன? நம்முடைய அன்பை தூக்கி நிறுத்தி அதை வந்து மெஷர் பண்ணி அதனுடைய ஸ்டாண்டர்ட், அதனுடைய குவாலிட்டியை டெஸ்ட் பண்ணி சோதித்து பார்த்தால் அது எப்பேற்பட்ட குவாலிட்டியுடைய அன்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது அதுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஸ்டாண்டர்ட் என்ன அப்படின்னா, கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. அதுதான் நமக்கு ஸ்டாண்டர்ட். யோவான் 13ஆம் அதிகாரத்துல நீங்க எடுத்து வாசிச்சு பாத்தீங்க அப்படின்னா தெரியும். அந்த மொத வசனத்துல இருந்தே நீங்க பாத்தீங்கன்னா கிறிஸ்துவுடைய அன்பை பத்தி பேசுது. இந்த உலகத்தை விட்டு பிதாவினிடத்திற்கு போகும்படியான தம்முடைய வேளை வந்ததென்று அறிந்து தாம் இவ்வுலகத்தில் இருக்கிற தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தம் அவர்களிடத்தில் அன்பு வைத்தார். தன்னுடைய சீஷர்கள் மேல இருக்கிற அபரிமிதமான அன்பை வந்து வெளிப்படுத்துகிறார். அந்த அன்பை வந்துட்டு அவர் எப்படி வெளிப்படுத்துகிறார் என்று 13ஆம் அதிகாரத்திலிருந்து 17ஆம் அதிகாரம் முழுக்க நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும் எப்படி அன்பா இருக்கணும். What is God's standard in love? செயல்களிலேயும் தன்னை வார்த்தையினாலே காட்டிட்டு போயிட்டார். யோவான் 13ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்துல சொல்றாங்க, நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள். ஒரு புதிய பிரமாணத்தை உங்களுக்கு நான் கொடுக்கிறேன், புதிய கற்பனை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள். எப்படி அன்பா இருக்கணும்? What is standard? நான் உங்களில் அன்பா இருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருந்தால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். தான் ஸ்டாண்டர்ட். இப்போ இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு லோகோ, ஒரு கார்ல கூட ஒரு லோகோ நம்ம பாக்குறோம் அப்படின்னா ஓ, இது நல்ல கம்பெனி, பரவாயில்லையே, இது நல்ல ஒரு கம்பெனி, இது ஸ்டாண்டர்ட், இந்த காரணம் இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். நம்ம மேல கொடுக்கப்பட்ட அந்த லோகோ என்ன, அவங்க இவங்க கர்த்தர் டிசைபிள்ஸ் அப்படின்னு சொல்லி எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தா, கிறிஸ்து நம்மை எப்படி நேசித்தாரோ அப்படியே நாம் பிறரை நேசிக்கும் போது காட் ஸ்டாண்டர்ட் ஆஃப் லவ் வந்து நம்ம மூலமா வெளிப்படும் இந்த உலகத்துக்கு. ஒரு அருமையான ஒரு கோட் நான் பார்த்திருக்கிறேன். அன்புக்கு எதிர்மறை வெறுப்பு அல்ல, ஆனா இன்டிஃபரன்ஸ். இன்டிஃபரன்ஸ்னா கண்டுக்காம விடுறது. அதனால என்ன, இது நமக்கு என்ன, சோ what. இன்றைக்கு நம்ம உலகத்துல பாக்குறோம் அப்படின்னா, எது நடந்தாலும் எது செய்தாலும் நான், என் குடும்பம், என் பிள்ளைகள் அப்படின்னு முதல்ல நம்ம சுற்றி ஒரு வட்டத்தை போட்டு நமக்குரிய காரியத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் சுத்தி இருக்கிறவங்களை பத்தி பார்ப்போம். ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம் அப்படின்னா, ஒரு கல்யாணத்துக்கு போறோம், பந்தி பயங்கர கூட்டமா இருக்குன்னு வச்சுக்கோங்க. போன உடனே என்ன செய்யறோம், நம்ம குடும்பம் போறோம், அழகா 4-5 சேர் இருக்குது, கரெக்டா நம்ம ஃபேமிலிக்கு இருக்குது, ஓடி போய் உட்கார்ந்துடுறோம். அந்த சேருக்கு நம்ம கரெக்டா இருக்குது, அப்ப நம்ம ஃபேமிலிக்கு கரெக்டா இருக்குதுன்னு சொல்லி ஓடி போய் உட்கார்ந்துடுறோம். ஆனா அதே நேரத்துல ப்ராபப்ளி ஒரு 2 வயசானவங்க கஷ்டப்பட்டு தட்டு தடு மாதிரி நடந்து வந்து அந்த சேருக்காக அவங்க எய்ம் பண்ணி வந்துகிட்டு இருக்கிறத நம்ம கவனிச்சிருக்க கூட மாட்டோம். அது தப்புன்னு நான் சொல்லல, நம்ம அது நம்ம கண்ணுல அது படுறது இல்ல. கேள்வி என்னன்னா ஏன் படுறது இல்ல? ஏன்னா நம்ம சுத்தி என்ன நடக்குது அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னால நான், என் குடும்பம், என் பிள்ளைகள், நம்மளை சுற்றி ஒரு வட்டம் போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் தான் அடுத்தவங்களை பத்தி யோசிக்கிறோம் இல்லையா? ஆனா வேதத்துல இந்த பிலிப்பியர் 2ஆம் அதிகாரத்துல பாத்தீங்க அப்படின்னா, let each of you look not only for his own interest but also to the interest of others அப்படின்னு சொல்லி பிலிப்பியர்ல சொல்லி இருக்குது. அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறனுக்கானவைகளையும் நோக்குவானாக. மூன்றாம் வசனத்துல சொல்லுது, மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ண கடவர்கள். பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் லவ் என்ன தெரியுமா? உள்ளதிலேயே பரிசுத்தமான அல்லது ஒரு பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் லவ் என்ன அப்படின்னு சொல்லி உலக பிரகாரமா ஒரு ஸ்டாண்டர்ட் கொடுத்தா எப்படி சொல்றாங்க, நான் என்ன செய்யறனோ எதை சொல்றனோ அதை எப்படி செய்யறேன் எப்படி சொல்றேன் அப்படின்றது இன்னொருவரை எப்படி பாதிக்குது அப்படின்னு நான் ரியலைஸ் பண்ணி அதுக்கு ஏற்றவாறு என்னுடைய வார்த்தைகளை, என்னுடைய ஆக்ஷன்ஸ், என்னுடைய கிரியைகளையும் அதை நான் எப்படி பிரசன்ட் பண்றேன்றதையும் மாற்றிக்கொள்வது வந்துட்டு ஒரு பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் லவ் அப்படின்னு சொல்லி, ஒரு அன்பின் உச்சகட்டம் அப்படின்னு சொல்லி உலகத்துல ஒரு ஸ்டாண்டர்ட் கொடுக்குறாங்க. அது கிறிஸ்துவானவர் அதற்கும் மேல அழகழகா ஸ்டாண்டர்ட் தாழ்மைப்படுத்தி, தன்னைத்தானே தாழ்மைப்படுத்தி பிதாவுக்கு ஈக்குவலா இருக்கிறத கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் சிலுவையின் மரண பரியந்தம் அவமானப்பட்டு மரிக்கத்தக்க அந்த கடைசி சொட்டு ரத்தத்தை சிந்தி தன்னுடைய ஆவி ஒப்பு கொடுக்கிற வரைக்கும் தன்னை தானே தாழ்த்தி ஒரு அன்புக்கு ஒரு எடுத்துக்காட்டை வச்சுட்டு போயிட்டாங்க இல்லையா? ரோமர் 12ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா எப்படி அன்பு கூறணும் அப்படின்றதுக்கான ஒரு ஸ்டாண்டர்ட் ஆஃப் லவ், அதுக்கு ஒரு உதாரணம் இருக்கிறது. இன்டென்ஷனலி ஆனர் அதர்ஸ். ஒரு நோக்கத்தோடு கூட பிளான் பண்ணி மற்றவங்களை நம்ம கனம் பண்ணணும். ரோமர் 12ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள்.
Consider others more honourable than you. அடுத்தவங்களை உங்களுக்கு மேல வச்சு பார்க்கணும். நம்ம உலகத்துல இருக்கிற மற்றவங்க, குடும்பத்தை விட்டு வெளியே இருக்கிற மற்றவங்க மேல நம்ம மரியாதை காட்டுறோம். ஒன்னும் இல்லை, ஒரு வெளியிடத்துக்கு போறோம் அப்படின்னா ஒரு பாஸோ இல்லாட்டினா வேலை இடத்துல நமக்கு மேல இருக்கிறவங்களோ அவங்கள நமக்கு மேல வச்சு இல்லாட்டினா அவங்கள ஒரு ஆனர் பண்ணி நம்ம அதை செய்யறோம். ஆனா இதே கேள்வியை குடும்பத்துக்குள்ள பார்ப்போம். ஒரு கணவன் ஒரு மனைவிக்கு இன்டென்ஷனலா ரெஸ்பெக்ட் கொடுக்குறோமா? நான் பண்ற இந்த காரியம் இவளை பாதிக்கும், நான் பண்ற இந்த காரியம் இவங்களை பாதிக்கும், நான் பண்ற இந்த காரியம் என் பிள்ளைங்களை பாதிக்கும், அதனால என்ன, நான் அப்பா நான் சொல்றதை நீ கேட்கணும், நான் அம்மா நான் சொல்றதை நீ கேட்கணும், அப்படி இருக்கிறோமா? இல்ல குடும்பத்துக்கு உள்ளேயும் அந்த காரியத்தை நம்ம ஃபாலோ பண்றோமா இன்டென்ஷனலி? உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க மரியாதை கொடுக்கணுமா? கண்டிப்பா மரியாதை கொடுக்கணும், கண்டிப்பா கொடுக்கணும். பிள்ளைங்க பெற்றோருக்கு மரியாதை கொடுக்கணும், பெற்றோரும் பிள்ளைங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். மரியாதைக்கு அடிப்படை வந்து அன்பு தான். அன்பு இருந்தது என்று சொன்னால் அந்த இடத்துல மரியாதை இருக்கும். அதுக்காக அடிச்சு வளர்க்க கூடாது அப்படி சொல்லல. அன்பு இருந்தால் கண்டித்து திருத்தி வளர்ப்போம், கிறிஸ்தவ முறைப்படி வளர்க்க வேண்டிய ஒரு காரியம். ஆனா அதே நேரத்துல நம்ம செய்கிற காரியங்கள், நம்ம வாயின் வார்த்தைகள் நம்ம பிள்ளைங்களை எப்படி பாதிக்குது அப்படின்னு சொல்லி நம்ம உணர்ந்து கவனமாய் வேத வாக்கியத்தின்படி, வேத வார்த்தையின்படி அவர்களை கண்டித்து உணர்த்துவோம். அப்படி செய்யும் போது வேத வார்த்தை பிள்ளைகளுடைய இருதயத்துல கிரியை செய்து அதே நேரத்துல உங்களுடைய அன்பையும் தேவனுடைய அன்பை உங்கள் மூலமாக உங்க பிள்ளைங்களுக்குள்ளேயும் கொண்டு செல்லும். எப்பேற்பட்ட முரட்டானமான பிள்ளைங்களா இருந்தாலும் பரவாயில்லைங்க, வேத வார்த்தையை நீங்க யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பிள்ளைங்களை கண்டிச்சீங்க அப்படின்னா அந்த வேத வார்த்தையை எடுத்து ஆயுதமா பயன்படுத்தக்கூடாது. வேத வார்த்தையை அன்போட நீங்க எடுத்து பயன்படுத்தணும். நீங்க அதை அப்படி சொல்லி செஞ்சு பாருங்களேன். அந்த இடத்துல நீங்க என்ன தெரியுமா செய்றீங்க? இன்டென்ஷனலி நீங்க உங்க பிள்ளைங்க மேல ஒரு மரியாதையை காட்டுறீங்க. இன்டென்ஷனலி இங்க பாரு, நீயும் எனக்கு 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 வேணும், நீயும் நீ என் பிள்ளை, நான் உன்னை எவ்வளவு நேசிக்கிறேன் அப்படின்றத நீங்க காட்டுறீங்க. கண்டிப்பா உங்களுடைய பிள்ளைகள் அதை உணர்ந்து கொள்வார்கள். பல டீனேஜர்ஸ்க்கு டீச்சரா இருக்கிறபடினாலே கர்த்தர் எனக்கு ஒரு காரியத்தை மிகவும் ரொம்ப ஸ்ட்ரிக்டா எனக்கு சொல்லி கொடுத்த ஒரு காரியம். பிள்ளைங்கிட்ட பேசும்போது, இந்த பிள்ளைங்களை 16-17 வயசு மதிக்கத்தக்க பிள்ளைங்கிட்ட பேசும்போது எப்படி பேசணும் அப்படின்னு கர்த்தர் கற்றுக் கொடுக்கும்போது, நான் அவங்ககிட்ட மரியாதையா பேசும்போது, வார்த்தையை எடுத்து வேதவசனத்தின் மூலமா வார்த்தையின் மூலமா மரியாதையோட பேசும்போது திருப்பி அவங்க மரியாதை கொடுப்பாங்க, நம்ம சொல்றதை கேட்பாங்க. யாருக்கும் கீழ்ப்படியாத பிள்ளைங்க எனக்கு கீழ்ப்படிஞ்சு பார்த்திருக்கிறேன். ஸோ அப்பேற்பட்ட காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்வார். நம்ம அப்படி இன்டென்ஷனலி மற்றவங்களை ஆனர் பண்ணும்போது காட் ஸ்டாண்டர்ட் ஆஃப் லவ் நம்ம இடத்துல காட்டுறோம். தேவனுடைய அன்பின் தரத்தை நம்ம அந்த இடத்துல காட்டுகிறோம். இப்போ நம்ம செய்யக்கூடிய எல்லா காரியத்திலையும் நம்ம வந்துட்டு நான் எனக்குள்ளது அப்படின்னு சொல்லி பார்க்காம, என்ன சுற்றி இருக்கிற அந்த சுச்சுவேஷன்ல, அந்த ரூம்ல என்ன சுற்றி வேற யார் இருக்கிறாங்க, நான் செய்யற அந்த காரியம் அவங்களுக்கு எப்படி பாதிப்படையும். ஓகே, ஃபேன் இருக்குது, ரொம்ப குளிருது, நான் ஃபேனை போட்டு நான் 5ல தான் வைப்பேன், பக்கத்துல படுத்தவங்க எப்படி குளிர்ந்தாலும் பரவாயில்லை, அப்படி இல்லை.
ஒரு காம்ப்ரமைஸ்குள்ள வரலாம். சின்ன சின்ன காரியங்கள், இப்படிப்பட்ட காரியங்களை நீங்க ஏசப்பட்ட, ஏசப்பா இன்னைக்கு நீங்க என்னை சுத்தி இருக்கிற என் மனைவி கிட்ட எப்படி அன்பா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, பிள்ளைங்கிட்ட எப்படி அன்பா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, என்னை சுத்தி இருக்கிற என் வேலை செய்யறவங்க கூட, என் கூட வேலை செய்யறவங்க கிட்ட எப்படி அன்பை பிரதிபலிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அப்படி உங்க ஸ்டாண்டர்ட் ஆஃப் லவ் நான் காட்டுறதுக்கு இன்னைக்கு என்னைய பயன்படுத்துங்க, அப்படி இருக்கு எனக்கு பலன் தாங்க ஏசப்பான்னு சொல்லி கேட்டு நம்ம ஜெபிப்போமா? கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, கிருபையாய் கொடுக்கப்பட்ட அந்த நாளிலும் கூட கர்த்தாவே அப்பா, எங்களுடைய அன்பின் தரம் அப்பா அதன் உம்முடைய அன்புக்கு ஈக்குவலா நீங்க எப்படி எங்களை நேசிச்சீங்களோ அதை போல எங்களை சுற்றி இருக்கிறவங்களை நேசிக்கவும், அதன் மூலமாய் நாங்கள் உமக்குரியவர்கள், நாங்கள் உம்மை சார்ந்தவர்கள் என்பதை காட்டவும் நீர் எங்களுக்கு கிருபையும் பெலனும் தந்து எங்களை வழிநடத்த வேண்டுமாறு அப்பா மனத்தாழ்மையோடு கேட்டு, அப்பா இங்க கேட்கிற இந்த வசனத்தை கேட்டிருக்கிற ஒவ்வொருத்தருடைய இருதயத்திலும் தேவ அன்பு ஊற்றப்பட்டு பயங்களை எல்லாம் புறம்பே தள்ளி அந்த பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும் என்ற வார்த்தையின்படிய பூரணமாய் அந்த அன்பை உங்க இருதயத்துக்குள்ள ஃபில் பண்ணி உங்களை பலப்படுத்த கிருபை செய்யும். நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.